Hi, welcome to GB's family. இன்றைக்கி சிம்பிளாக fish fry masala எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பதினஞ்சு காஞ்ச மிளகா, ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, தேவையான அளவுக்கு உப்பு. நீங்கள் காஞ்ச மிளகா வேணால் ஊற வச்சு அரைச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா பேஸ்ட்டாக வரும். நான் அப்படியே அரைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு பேஸ்ட்டு போதும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பேஸ்ட்டாக இருந்தால் தான் நல்லா திக்காக இருக்கும். மீன் கூட நல்லா மசாலா எல்லாமே ஒட்டும். நான் வந்து அரை கிலோ மீன் எடுத்திருக்கேன். அரை கிலோ மீனுக்கு நான் இந்த அளவுக்கு போட்டிருக்க அளவு எல்லாமே. நீ இதில் இதில் நீங்கள் எடுக்கிறீங்க, மீன் அதிகமாக எடுக்கிறீங்கன்னா இதில் வந்து நான் போட்டிருக்க அளவை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்குங்க. அதை அப்படியே டபுளாக போட்டுக்குங்க, கரெக்டாக இருக்கும். லெமனும் போட்டுக்கலாம். லெமன் இல்லை என்கிட்ட, அதனால நல்லா லெமன் போடல. நீங்கள் லெமனும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வறுக்கிறதுக்கு நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். நல்லெண்ணெய் நல்லெண்ணெயில் வறுத்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லெண்ணெயில் தான் யூஸ் பண்ணுவேன். மசாலா வந்து நீங்கள் அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. பாருங்க, நல்லா கலர் எப்படி வருது பாருங்க. மசாலாலாம் எல்லாமே நல்லா ஒட்டிட்டு இருக்கு பாருங்க. மசாலா எல்லாமே நல்லா பிரி தனித்தனியாக போல் எல்லாமே மசாலா எல்லாமே நல்லா ஒட்டி இருக்கு. அவ்வளோதாங்க, சிம்பிளாக வீட்லேயே ஃபிஷ் ஃப்ரை மசாலா ரெடி பண்ணியாச்சு. எப்படி இருக்கு பாருங்க. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு, நீங்களும் ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.